அஜித் குமாருக்கு வந்து இப்போ சமீபத்துல பத்மபூஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நாட்டினுடைய உயரிய விருதை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நடிகரா அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது அவருடைய ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. பல எல்லாருமே வந்து அவருக்கு வாழ்த்துக்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வாழ்த்துக்கள், ஒரு பக்கம் விமர்சனங்கள். அஜித் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த விருதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
நடிகர்களுக்கு கொடுக்கறது தான் நம்ம அந்த விருதுகள்லாம் யாருக்கு கொடுக்குறாங்க? அந்த அந்த பத்மஸ்ரீ பத்மபூஷன் இது அது எல்லாமே வந்து சினிமாக்காரங்களுக்கு கொடுக்கறத தான் அதை வச்சுக்கிட்டு இருக்காங்க. வேற யாருக்கு அது கொடுத்துருக்காங்க?
ம்.
யாராவது விஞ்ஞானி கொடுத்துருக்காங்களா? யாராவது மக்கள் சேவை பண்ண கொடுத்துருக்காங்களா? எல்லாம் அதெல்லாம் அந்த அந்த விருதுகளுக்கு பற்றி நான் என்னுடைய அபிப்பிராயங்கள் வேற.
ம்.
அது அஜித்துக்கு அது தேவையில்லை.
அஜித்துக்கு கொடுக்கப்பட்ட பத்தி சொல்லுங்க. ஆ.
அஜித் இன்னைக்கு வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டார், அது தெரியுமா உங்களுக்கு?
ம்.
கார் ரேஸில் அவர் வந்து மூணு ரேஸுக்கு மேலே ஜெயிச்சிருக்காரு.
ஆமா.
கார் ரேஸுங்கிறது உங்கள் கிரிக்கெட் மாதிரி லோக்கல் ஆடுற ஆட்டம் இல்லை, வேர்ல்டு வைடாக இருக்கிறது.
ம்.
அதில் அவர் வந்து his name is இந்த குளோபல் ரேஸ். இதில்
ஆனா இந்த அவார்ட் கொடுக்கப்பட்டது என்னவோ நடிகர் அப்படின்றது தானே.
நடிகருக்காக கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கலை உலகத்தை சேர்ந்தவங்க வந்து இன்டர்நேஷ்னலாக இருக்கிறது, இன்னைக்கு இருக்கிறது இந்திய கலை உலகத்தை சேர்ந்தவங்க ரெண்டு பேரும் இன்டர்நேஷ்னலாக இருக்கும், ரெண்டே பேர் தான்.
ம்.
ஒன்று வந்து அஜித், இன்னொன்று வந்து ஏஆர் ரஹ்மான்.
ம்.
நீங்கள் யூரோப்பில் எங்கே வேணாலும் போங்க, ஏஆர் ரஹ்மானுடைய பாடல்கள் கான்சர்ட் எங்கேயோ ஒரு இடத்துல நடந்துட்டு அந்த அளவுக்கு ஏஆர் ரஹ்மான் பாப்புலர்.
ம். இப்போ அஜித் அவர்கள் வந்து
அதே மாதிரி தான் இவர் வந்து ரேஸுக்கு சைடில் போனீங்கன்னாக்கா உலகம் முழுவதும் நடக்கிற ரேஸ் ரேஸ் இதில் மேப்பில் பார்த்தீங்கன்னா அஜித் is there international
ஆனா இப்போ அஜித் அவர்களுக்கு அவார்ட் கொடுத்ததே வந்து விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்றதுக்காகவே வந்து அஜித்தை பூம் பண்ணி இந்த இந்த அவார்டை கொடுத்துருக்குறாங்க.
இருக்கலாம். ஏன்னா விஜய் வந்து இவங்க பாஜக எதிர்பார்த்த அளவுக்கு வேகமாக வரமாட்டேங்கிறார்.
ம்.
அவங்களும் வெறுத்து போயிட்டாங்க. வெறுத்து போய் தான் போய் பழனிசாமி கிட்ட எல்லாம் போய் சரண்டர் ஆகிறதுக்கு காரணம் அதுதான்.
ம்.
விஜய் கூட்டு வந்து எல்லாம் பண்ணலான்னு பார்த்தாங்க. விஜய் வர்ற ஸ்பீடை பார்த்தா ஒரு இன்னும் ஒரு இரநூறு முந்நூறு வருஷம் ஆகும் போட்டுருக்கு அவர் கட்சி எல்லாம் முடியறதுக்கு. ஒவ்வொரு மீட்டிங்க்கும் மத்தியில் மூணு மாதம் எடுத்துக்கிறாருமா.
ம்.
அப்போ மொத்த மீட்டிங்கை நாலு மீட்டிங் தான் போட்டிருக்காரு ரெண்டு வருஷத்துல. அது என்னைக்கு ஓடுறது, கட்சியாக வளர்றது, என்னைக்கு அவர் வந்து இது பண்ணுறது? ஒரு ஒரு தேர்தலே நிற்கல. அவருடைய அவருக்கு எவ்வளோ வாக்குகள் உழுவுங்கிறதுக்கு நிரூபிக்கிறதுக்கு ஒரு சான்று கூட இல்லையே.
அதுக்கு அஜித்தை பூம் பண்றதுனால என்ன இது இருக்க போகுது?
அஜித்துக்கும் அவருக்கும், அதாவது அந்த காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜிங்கிற மாதிரி அஜித்துக்கு காம்படிட்டர் வந்து விஜய்னு காட்டிவிட்டாங்க.
ஆ.
எந்த படத்தில் வந்து விஜய் வந்து அஜித்தை பீட் பண்ணாருன்னு எனக்கு தெரியல. அஜித் போய் is proved hero.
Vijay ஏன் சார் அந்த அளவுக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்க? அவருக்கும் தான் மக்கள் அவ்வளவு பேர் வராங்க.
Vijay விஜயனுடைய ரோ ரோலே வேறம்மா, அவருடைய ஆக்டிங்கே வேற.
ம்.
அவருடைய படங்கள் வந்து அவரால் ஓட்டினதை நான் சொல்லவே மாட்டேன்.
அப்ப யாரால ஓடி இருக்கு?
இப்போ சர்க்கார் படம் இருக்குது, அது என்ன கதை?
ஆமா.
என்னுடைய ஒரு ஓட்டு எனக்கு இல்லைன்னு வந்துருச்சு.
ம்.
என் வாக்காளர் பேரில் இப்போ இருக்குது, எனக்கு ஓட்டு இல்லை. அந்த ஒரு ஓட்டை வச்சுக்கிட்டு கவர்மெண்ட்டையே மாத்துறாங்கிற அளவுக்கு கதை.
ம்.
கதாசிரியருடைய வெற்றி. அதில் நான் நடிச்சிருந்தாலும் ஓடி இருக்கும்.
ம்.
அதே தான் இப்போ திருமலை படம், அற்புதமான கதை. ஒரே சீன், ஒரு சீன் அந்த படம் ஃபுல்லாக நின்றுடும். கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு இன்னொருத்தர் ஓடி போயிடுறான். பிடிச்சி கூட்டிகிட்டு வர்றான். கூட்டிகிட்டு வந்துட்டு உனக்கு அது பிடிக்கல, அவன் வந்து வேலை இல்லைங்கிறத எனக்கு காரணம், அது அதுக்கு தான் இது, அவன் வேலை தேடிக்குவான், அவன் காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்தை நடத்தும் போது எல்லாம் ஓகே ஆகும்போது அவன் சொ அந்த நேரத்தில் அந்த கதாநாயகன் சொல்கிறான், நீ பண்ணதுக்கு நீ வந்து தண்டனை அனுபவிச்சது மாப்பிள்ளையா நிற்கிற இவர், அவருக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு.
ம்.
அந்த ஒரு சீன்ல நின்றுச்சுங்கம்மா. அடுத்த ஒரு டைலாக், இவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்கிற உன் பொண்ணு காதலிக்கிற பைய பையனை கல்யாணம் வாங்கி கல்யாணம் பண்ணுறதுக்கு கூட யோகிதையெல்லாம் உன் படத்தை வச்சுட்டு என்னையா பண்ண போற? ரெண்டு டைலாக், படம் ஓவர். இது நான் பேசியிருந்தாலும் ஓடி இருக்கு.
அப்போ விஜய் அவர்களுக்கு அந்த இடத்துல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றேன்.
விஜயினால ஓடிச்சுன்னு சொல்லணும்.
ம்.
இந்த மெய்யழகன் படம் அரவிந்தசாமியும் கார்த்திக்கும் நடிக்கிறாங்க. டயலாக் ரைட்டர், அந்த டைரக்ஷன் எல்லாமே இருக்கு. அந்த அரவிந்தசாமி வந்து அந்த பெண்ணுக்கு, அந்த நீங்க படம் பார்த்தீங்களா தெரியாதுங்க, தன்னுடைய ஒரு தூரத்து உறவுக்கார பெண்ணுக்கு கல்யாணம், குடும்பத்தை விட்டு விலகி போயிடுறாரு, எல்லாத்தையும் வெறுத்துட்டு போயிடுறாரு, சொந்தத்தையே ரசிக்க மாட்டேங்கிறார், சந்து அண்ணாவை எரிச்சல் பண்றாரு. ஆனா இந்த பொண்ணு வந்து சின்ன வயசுல கூட விளையாடிட்டு இருந்த பொண்ணு, அதுக்கு கல்யாணம். அவங்க அம்மா சொல்றாங்க, அந்த ஞாபகம் வச்சு நீ போயிட்டு வா அப்படின்னு. அங்க போறாரு. இந்த பொண்ணு வந்து அந்த அண்ணா வந்து தனக்கு நாங்க வந்து இருந்தா தான் கல்யாணம் பண்ணிக்குவேங்கிற அளவுல அந்த பொண்ணு மனசுல அவ்வளோ அப்படியே உட்காந்துருக்கு. அந்த பெண்ணுக்காக நகைகள்லாம் வாங்கிட்டு போய் ஒவ்வொன்றா எடுத்து போடுவார். கண்ணில் இருந்து மாலை மாலைய தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கு.
ம்.
என்ன சீனுமா, ஒரு வார்த்தை பேசல அவர், அப்படியே எடுத்து இது பண்ணுவார், அதை க இது பண்ணுவார்.
ம்.
டைரக்ஷன், ஆக்ஷன் அவங்களால ஓடுது. அதே அந்த கார்த்திக் ஒரு சீன்ல ஆத்துல அது தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும். ரெண்டு பேரும் அரவிந்த் சாமியும் கார்த்திக்கும் ஐரமணி வந்து கடிக்கும். கா இது இது அரவிந்த் சாமி உடனே காலை தூக்கிட்டு வரு. எவ்வளோ அன்பா நம்ம காலை வந்து நக்கிட்டு இருக்குது, அதை போய் தூக்கிடுது. இதெல்லாம் நம்ம நண்பர்கள்ப்பா அப்படின்னு அப்படி வீட்டுக்குள்ளார வருவோம். அப்படியே அங்கே ஒரு பாம்பு இருக்கும். ஏன் அந்த பாம்பு அடிக்கலையான்னு வரும் அரவிந்த் சாமி. நாங்கள் குடி வர்றதுக்கு முன்னாடி அந்த பாம்பு இங்கே இருக்குது, அதுதான் முதல் ஓனர் வீட்டுக்கு, அதை எப்படி நான் அடிப்பேன்?
ம்.
ஒவ்வொருத்தரையும் உறவா பார்க்குறான். கதை, அந்த காட்சி, அந்த கா கார்த்திக் நடிச்ச தேர்ந்து எடுத்து அவங்க அதை அந்த க கதைக்கு அவங்க கொடுத்த வேகம், இதெல்லாம் இருக்கு.
கதையை வந்து அவர் தானே தேர்ந்தெடுத்திருக்கிறாருன்றது தானே.
அதே சமயத்தில் நான் சர்க்காரை குறைச்சி மதிப்பு இல்லை. சிலதெல்லாம் ஸ்டீரியோ டைப். இப்போ பிகில் படம் இருந்து, பிகில் படத்தில் விஜயனுடைய அந்த படத்தினுடைய வெற்றிக்கு விஜயா காரணம்.
ம்.
கதை களம். ஃபுட்பால் ஆடுற பெண்களை நம்ம பார்த்ததில்லை. ஃபுட்பாலை பேஸா வச்சு பெண் விடுதலையை கொண்டு வர்றான் அந்த கதாசிரியர். பெண் விடுதலையை அப்படியே கொண்டு வர்றான். ஏ ஆர் ரஹ்மானுடைய பாட்டு சிங்கப்பெண்ணே,
ஆனா இது அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ற விதம், அவர் அவர் எப்படி
அது அந்த ஹீரோ இருந்ததுனாலதான் உள்ள போனீங்க.
ம்.
ஹீரோ இருந்ததுனால தான் உள்ள போனீங்க, அது இல்லைன்னாக்க உள்ள வந்திருக்க மாட்டீங்க.
ம்.
இப்போ மெய்யழகன் படம் இவ்வளோ ஸ்டார் இருந்தோம், அந்த படத்தினுடைய விமர்சனங்கள் வெவ்வேறையாக இருந்தது.
ஓகே.
இப்போ உங்கள் ஏஜ் குரூப்புக்கு அது வேறையாக இருந்தது. என் என் மகன் ம மருமக ரெண்டு மகன் ம மருமகளோட நான் போயிருந்தேன் படத்துக்கு.
ம்.
படம் முடிச்சுட்டு எனக்கு ஒரு அரை மணி நேரம் என்னால் பேசக்கூட முடியல. அந்த டேரக்டர் போய் அப்படியே நின்றுட்டேன் நான். சேப்பாரு, எனக்கு பேச்சே வரல, அப்படியே நின்றுட்டேன். எப்படியா கற்பனை பண்ண, எப்படியா அது இந்த சீனை எப்படி விஷுவலைஸ் பண்ண அப்படின்னு சொல்லி அப்படியே நின்றுட்டேன் நான். காரில் வந்து உட்காடுறேன், என் பசங்க ரெண்டரை மணி நேரம் சாவடிச்சிட்டியா பாருங்க.
ம்.
அவங்க ஆங்கிள் இல்லை, அவங்க அவங்களுக்கு அந்த படமே பிடிக்கல.
மெய்யழகனா?
ஆமாம், அவங்க வந்து துப்பாக்கி எடுத்து சுடுறது, தலைகளா நின்று சண்டை போடுறது, இப்படி இப்படி துப்பாக்கி எடுக்கிறது, அப்புறம் வந்து கண்ணா கன்னத்தில் அடிக்கிறது, கற்பழிக்கிறது, இந்த மாதிரி சீன்ஸ் பழகிட்டாங்க.
ஓகே.
மனித மனத்தினுடைய ஒரு அடிமனசுல இருக்கிற மனித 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 தன்மைக்கான ஒரு படங்களை அவங்க பார்த்தது இல்லை. இது அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
ஓகே.
ஆனால் அந்த ரச்சனைகள் மாறி போச்சு. அதனால விஜயை பொறுத்தவரையில ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் ஸ்டார் இல்லைன்னு சொல்லுங்க. வாலி படத்தில் நடித்த படத்தை வாலி படத்தில் பட பண்ணார் இல்லையா அஜித், அதை விஜய் வச்சு யோசிச்சு பாருங்க, எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ம். ம். அவரு அந்த அளவுக்கு திறமையா பண்ணியிருக்க மாட்டாரு.
பண்ணிருக்க முடியாது, அவர் மூஞ்சில் அது வராது.
ம்.
ஒன்றும் இல்லைம்மா, குஷி படம், குஷி படத்துல ஜோதிகா கிட்ட அவரால் நிற்க முடியல. பாபு பாப்லு பாப்லுன்னு ஒரு பாட்டு இருக்குமே, பாப்பு அப்படின்னு ஒரு பாட்டு, அதில் அந்த பொண்ணு காட்டுற முகபாவத்தை அவரால் காட்ட முடியல.
ம்.
படம் முழுக்க முழுக்க ஜோதிகாவுக்கு தான் ஓடுச்சு.
ஓகே. விஜய்க்காக இல்ல.
விஜய் அதுல இருந்தார், அவ்வளவுதான்.
ம். இப்போ அஜித்
இப்ப இன்னும் யோசிச்சு பாருங்க, ரஜினிகாந்த் பெரிய சூப்பர் ஸ்டார் தான். தில்லானா மோகனாம்பாள் சிக்கல் சிவேஷம்னு சுந்தர நாகசூர் வித்தானை போட்டு ரஜினிகாந்தை போட்டு எடுத்து பாருங்க, எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
ம்.
முடியாது. இவருக்குன்னு சில ரோல்ஸ் இருக்குது, அவ்வளவுதான். கில்லி படம் பிரகாஷ் ராஜ், ஏய் செல்லம் நீ சொல்ல, அதை நீ சொல்லக்கூடாது, அதை நீ சொல்லக்கூடாது, படம் ஓடுது.
ம்.
அதே த்ரிஷா கடைசி சொன்னோம், ஏய் அவன் ஊர்ல அத்தனை ஊர்ல அத்தனாயிரம் பேர் நிற்கும் போது என்ன தூக்கிட்டு வந்துட்டான், இது அவன் ஊர் நீ என்ன பண்ணிட முடியும், காப்பி போடுப்பா அப்படின்னு படம் அங்கே நின்றுக்குச்சு. ஸ்டண்ட்டு சீனு காரில் ஏற்றிக்கிட்டு போகிறான், துரத்துறாங்க வெளில துரத்து.
அப்போ விஜயுடைய பங்களிப்புன்றது அவருடைய படங்கள்ல குறைவுன்னு சொல்ல வரீங்களா சார்?
படங்கள் வந்து வெற்றி படங்கள்ல விஜய் இருந்தார், அதுதான் அவருக்கு மார்க்கெட்டு காரணம், அதுதான் பேசிக்.
ம்.
என்ன ஆகும்னா சினிமாவில் பாப்புலர் ஆகிறது எப்படின்னா வெற்றி படங்கள்ல நீங்க இருக்கணும். நீங்க என்னதான் பெரிய ஸ்டாரா இருந்தாலும் உங்க படங்களுக்கு வந்து வசூல் வரலன்னு வச்சுங்க, பிரயோஜனம் இல்லை. அதில் தானே சிவாஜி எம்ஜிஆர் எப்படி அடிபட்டாங்க. எம்ஜிஆர் வந்து இப்போ நடிப்புன்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் அதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, சிவாஜி கிட்ட போக முடியாது.
ம்.
எம்ஜிஆர் படத்துக்கு வந்த வசூல் சிவாஜிக்கு இல்லை, அதனால தான் நம்பர் டூ.
என்னதான் திறமையா இருந்தாலும் எம்ஜிஆருடைய அந்த க படத்தினுடைய வசூல் இல்லை உங்களுக்கு.
இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. அவருடைய அந்த ஒரு புகழ் அந்த இடத்துல வந்து மக்கள் வந்து அவர் எப்பவுமே ஒரு லைம் லைட்ல இருக்கிறாரு அப்படின்றதுக்காகவே இப்போ அஜித் அவர்கள் அதை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகவே அவருடைய படங்களை வந்து புகைப்படங்களை போடுறது, இல்லைன்னா இப்போ சமீபத்துல வந்து அவரு ஒரு கிரிக்கெட் விழா கிரிக்கெட் நிக இதுக்கு கூட வந்திருந்தாரு, சிஎஸ்கே உடைய சேப்பாக்குக்கு அந்த ஸ்டேடியம்க்கு வந்திருந்தாரு. இந்த மாதிரி எல்லாம் அஜித் அவர்கள் முன்னாடி பண்றது இல்லை, ஆனா இப்ப பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அப்ப இதுவுமே அவருக்குமே மேல இருந்து ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வந்து வருதுன்னு சொல்றாங்க.
இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா விஜய் நான் தான் சொல்றேனே, அவரை கொண்டு வந்து திமுகவுக்கு பெரிய காம்படிட்டராக காட்டுறதுக்கு பார்த்தாங்க.
ம் ம்
விஜய் வந்து சரியா பிடி கொடுக்கல, அவர் வந்து ஆர்வம் காட்டல.
ம்
என்னை பொறுத்தவரையில அவர் விஜய் அரசியலுக்கு வரத்துக்கு அவர் விரும்பின மாதிரியே எனக்கு தெரியலை.
ஓகே.
அவர் ஏதோ மிரட்டிட்டாங்க, அதுக்காக கட்டாயத்தில் வர்றாருங்கிற மாதிரி தான் எனக்கு படுது.
இப்போ
ஒரு கூட்டத்துக்கு இன்னொரு கூட்டத்துக்கு மத்தியில் மூணு மாதம் கேப் கொடுக்குறாருமா, என்ன பிரயோஜனம்? பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டேங்கிறாரு, கேட்க கேட்டால் கேள்விக்கு பதிலுக்கு வர மாட்டேங்கிறாரு, யாரையும் பார்க்க மாட்டேங்கிறாரு, சொல்லி கொடுத்த வந்து சொல்லிட்டு அப்படியே வெளியே போயிடுறாரு, வேற அடுத்த ஒரு வாரத்தை கூட பேச மாட்டேங்கிறாரு.
ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்? Is not interested. திணிக்கிறாங்க. அமித்ஷாவுடைய மிரட்டலுக்கு பணிஞ்சு போன பிரபலங்களில் அவரும் ஒருவர்.
ஓகே. இப்போ அஜித்துக்கு வந்து
அதனால தான் இவர் சரியா வரலங்கிறதுக்காக தான் இவரை பயமுறுத்துறதுக்காக அஜித்தை பாரு நீ இதெல்லாம் பண்ணால் அஜித்தை நாங்கள் ப்ரொமோட் பண்ணுவோம்னு பயமுறுத்துறாங்க.
ஓகே.
அவ்வளோதான். அது அவங்களுடைய வழக்கமாக பண்ணுற டெக்னிக் அது.
அஜித் அவருடைய அவருக்கு அந்த விருது கொடுத்த அன்னைக்கு வந்து நடிகை ஹீரா அப்படின்றவங்க வந்து அஜித் அவர் அஜித் அவர்களை குறிப்பிடாம அவருக்கும் எனக்கும் வந்து முன்னாடி ரிலேஷன்ஷிப் இருந்தது, அவர் என்ன ஒருத்தர் ஒரு நடிகர் இருந்தாரு, அவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி அவர் ஜனவரி மாதம் அவங்க போட்ட அவங்களுடைய வெப்சைட்ல போட்ட ட்வீட் வந்து இப்போ அவருடைய விருது கொடுத்த அன்னைக்கு திருப்பி பூம் பண்ணாங்க. அது அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படி இருந்தது உண்மையா? அது அஜித் அவர்கள் தான் சொல்ல வராங்களா? இப்படி பல கேள்விகள் வருது.
எனக்கு என்னமோ அது அப்படி. ஏன்னா அஜித் வந்து அந்த காதல் கோட்டைங்கிற படத்தில் வந்தாங்கன்னு நினைக்காத ஹீரோ அது.
ஆமா, ஹீரா அவங்க.
பட் ஹீரோவுக்கும் சரத்குமாருக்கும் தான் தொடர்பு.
ஓகே.
அவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்கிற லெவலில் போனாங்க. காதல் காட்சிகள் நெருக்கமான காதல் காட்சிகள். இது வந்து அஜித் மேலே திருப்பி விட பார்க்குறாங்கன்னு தான் எனக்கு படுது. ஏன் நான் கேள்விப்பட்டவர் வந்து ஹீரோ வந்து சரத்குமாரோட தான் இருந்தாங்க.
அப்புறம் ஏன் சார் அஜித் குமார் அவர்கள்? ஆனா அவங்களும் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்கன்னு சொல்றாங்க.
அதை வந்து இப்போ இப்போ உங்கள் மீடியாவை பயன்படுத்தி அஜித் குமார் அஜித் வந்து காதல் கோட்டை அந்த படத்தை தவிர அவங்க ரெண்டு பேரும் பெருசாக நடிக்கல.
ஆனா அவங்க ரிலேஷன்ஷிப்ல இருந்ததா வந்து சொல்றாங்களே சார்.
அது இப்போ விடுறத பாப்புலர் ஆகிட்டா கதை விடுவாங்க.
ஓகே. அதுக்கப்புறமா அந்த வெப்சைட்டே பிளாக் பண்ணப்பட்டுருச்சு. அது அந்த அதுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து இப்போ அஜித் அஜித்னு சொல்லும் பொழுது அந்த தரப்புல இருந்து அடுத்தது மறுத்தோ இல்ல அதுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் எதுவுமே வரலன்றப்போ அப்ப அஜித்தா தானே இருக்கும்னு சொல்றாங்களே.
அது ஒரு நியூஸ் இல்லை. இப்போ அதான் இப்போ பாருங்க, இப்போ ஒன்றுமே நியூஸ் இல்லை. ஆக்சுவலாக சொன்னாங்களா இருந்தாங்களா இதையே நியூஸ் ஆக்கிட்டீங்கல்ல, இதுதான் விளம்பரம்.
ம் ம்
இப்போ ஜேர்னலிஸ்ட்டுங்கிற போது உங்களுக்கே தெரியும், அப்படி ஒன்று நடக்கவே இல்லை.
ம்
ஒரு கதையை கிளப்பி விட்டீங்க.
ம்
இந்த என்னைக்கோ போட்ட ட்விட்டர் அதை இப்போ திருப்பி போட்டிருக்காங்களே, போட்டாங்களா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது. காட்டுங்க பார்க்கலாம், திருப்பி போட்டாங்கங்கிறது.
ம் ம்
அது மாதிரி இல்லாத ஒரு செய்தியை உருவாக்குறதா இன்னைக்கு இருக்கிற நம்முடைய சாமர்த்தியம். அதை வச்சுக்கிட்டு அஜித் வந்தாராம், அவர் அஜித் காதலிச்சாங்களா, எப்போ இருந்தது? நாங்கள் இருந்த காலத்துல அந்த மாதிரி கதையே இல்லை. அவர் எங்க காலத்து நடிகர் தானே.
ஓகே. அஜித் வந்து உங்க காலத்து நடிகரா சார்?
ஆமா, அதாவது அவர் பாப்புலர் ஆகும்போது எனக்கு விஷயம் தெரியாது. அப்பெல்லாம் நான் வந்து எய்ட்ஸ் சம்மந்தமான பிரச்சார கூட்டங்களுக்கு இது எய்ட்ஸ் அவேர்னஸ் ப்ரோக்ராம்னு நிறைய நடத்திக்கிட்டு இருப்பேன்.
ம்.
நிறைய பழ கல்லூரிகள்லையும் பள்ளிக்கூடங்கள்லையும் போகும்போது எனக்கு அப்போ தான் முதல் முதல்ல அஜித்துங்கிற ஒரு நடிகருங்கிறது எனக்கு தெரிஞ்சது. இன்னைக்கு இருக்கிற பிரபலமான நடிகர் யார் அப்படின்னு கேட்டேன் மாணவிகள் ஒரு ஹைஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு.
ம்.
அஜித் அப்படின்னாங்க. நான் சொன்னது பாருங்க, உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற பையன் பேர்லாம் சொல்லக்கூடாது, நடிகர்னு கேட்டேன். அவர் தாங்க அப்படின்னாங்க. அப்புறம் தான் எனக்கு இப்போ புரிஞ்சது அஜித்னு ஒரு நடிகர் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போ தான் அந்த அந்த படம் என்னமோ படத்துக்கு பேர் மறந்துவிட்டு, அவரும் சுலட்சணாவும் நடிப்பாங்க.
ம்.
அதே தான் வாலின்ற பேரில் வந்தது. பெருசாக டபுள் ஆக்டாக பண்ணார். அந்த புல்வெளி புல்வெளி தெரிக்கிறது பார் அப்படின்னு ஒரு பாட்டெல்லாம் இருக்கும். அந்த அந்த பாட்டெல்லாம் அந்த படத்தில் அதே ரோலை வந்து வாலியில் டபுள் ஆக்டில் பண்ணியிருப்பார்.
ம், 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 ம்.
பட் வாலி இன்னும் பாப்புலர் ஓடுது. ரெண்டுமே நல்லா பாப்புலர் ஓடுச்சு. அவருடைய படங்கள்லாம் தீனா, சிட்டிசன், இது மாதிரி நிறைய படங்கள் அவருது எக்கச்சக்கமான படங்கள் ஓடிடுச்சுங்க. அவர் சூப்பர் ஸ்டாராக போயிட்டார், எங்கேயோ போயிட்டார், எல்லாம் இருந்துக்கிட்டு இருந்தார். அதையெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து ரேஸுக்கு போயிட்டார். இன்னைக்கு ரேஸில் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் நிற்கிறார். உலகத்தை
ஆனா இப்ப இன்டர்நேஷனல் லெவல்ல நிக்கக்கூடிய ஒரு ரேசரா இருக்கிறாரு அப்படின்றப்போ அதுக்கு அவார்ட் கொடுத்திருந்தா அந்த இடத்துல கேள்வி வந்திருக்கிறாரு. அவர் ஒரு நடிகர் அப்படின்ற அடிப்படையில கொடுத்தாங்க.
இதை பண்றது யாரு?
ஓகே.
இதை பண்றது இவங்க அமித்ஷான்கோ.
ம்.
இவங்களுக்கு தானே வேலை. எவன் பாப்புலராக இருக்கானோ அவனை மிரட்ட வேண்டியது. இதுதான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நடக்கிற அரசியல் பார்த்தா தெரியுது இல்லை, அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
அஜித் அவர்களை பற்றியும் விஜய் அவருடைய அரசியல் பத்தி பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.